கோபி, ஜீப்ல எத்தனை பத்து பூச்சி பாத்தியா?
மிஸ்டர், எதுக்கா ஜீப்பை நிறுத்துறீங்க?
What?
Kya Kya
Radha, இந்த ரெண்டு மக்களுக்கும் தமிழ் தெரியாது போல இருக்கு, கொஞ்சம் கிண்டல் பண்ணலாமா?
நமக்கு தமிழ் தெரிஞ்ச மாதிரியே காமிச்சுக்காத.
What mister, what you want?
Ma'am சாப், தோடா லிஃப்ட் தீஜியே.
நோ மிஸ்டர், லப்பன் டப்பம்.
लपम डपम नहीं है, ये हमारा गुरु है श्रीमान पटक पटक, मैं इनका शिष्यन है लोडक लोडक।
கேட்டீங்களா? இந்த வெள்ளரிக்காய் மூஞ்சிக்கு பேரு ஃபடக் ஃபடக்கா.
வெள்ளரிக்கா மூஞ்சி,
வெள்ளரிக்கா மூஞ்சி?
நோ நோ, கத்திரிக்காய் மூஞ்சி.
மேரா மூஞ்சி கத்திரிக்காய் மூஞ்சி, துமாரா மூஞ்சி முட்டைகோஸ் மூஞ்சி.
प्यारी मारा மூஞ்சி क्या மூஞ்சி है?
சுண்டக்கா மூஞ்சி.
ये மூஞ்சி பத்தா சுண்டக்கா மூஞ்சி என்ன? அடி முட்டாள், தடி முட்டாள்.
ஐயோ, உங்களுக்கு தமிழ் தெரியும் போல இருக்கே. Mister, we are very sorry. உங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சு நாங்க தமாஷ் பண்ணிட்டோம். தயவு செய்து வழி விடுங்க.
உனக்காக எல்லாத்தையும் மன்னிக்கிறேன். போ.
Thank you. ஐயோ, காத்தறங்கி போயிடுச்சே, இப்ப என்ன பண்றது? எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர், கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன?
வீல்ல காத்தறங்கி போயிடுச்சு, பின்னாடி பம்ப் இருக்கு, கொஞ்சம் காத்தடிச்சு விடுறீங்களா?
One condition.
என்ன?
எங்க ரெண்டு பேருக்கு லிஃப்ட் கொடுக்கணும்.
ஜீப்ல இடம் இல்லையே.
மனசு வச்ச இடமா இல்ல, நான் வேணா உன் மடியில உட்கார்ந்துக்கிறேன். சரி, நீ வேணா என் மடியில உட்காரு.
இடியட்.
நான் அப்படி தொங்கிட்டு வரேங்க.
சும்மா இருங்கடி, ஹெல்ப் பண்றேங்கிறாங்க, அதை போய் கெடுக்குறீங்களே. மிஸ்டர், உங்களுக்கு நாங்க லிஃப்ட் கொடுக்கறோம், முதல்ல காத்தடிச்சு விடுங்க.
ஓகே, கம்பு.
பரதேசி, இன்னும் யாருக்கு பம்ப் அடிக்கிற?
லிப்டுக்காக தான்.
லிஃப்ட் லிஃப்ட் அடிச்சு.
ஐயோ, நமக்கே படக்கு படக்கா. அடியா பாருங்க.
ஆயே மேடம், ஆயே.
மிஸ்டர், அந்த பொம்மை என்ன வேலை? அந்த பொம்மை என்ன வேலை? மிஸ்டர்,
என்னப்பா இது, கண்ணாடி உடைச்சிட்டே கஸ்டமர்.
கை தவறி விழுந்துருச்சு, மன்னிச்சுக்கங்க.
அரே, என்ன வேலை செய்யற நீ? நிம்பளுக்கு வேலை இல்ல, வெளியே போ.
மன்னிச்சுக்கங்க சார்.
No excuse. நிம்பள் சம்பளத்துல 20 ரூபா பாக்கி இருக்கு, வாங்கிட்டு போ.
சார், எனக்கு சம்பளம் வேணாம், அதுக்கு பதிலா அந்த பொம்மையை கொடுங்க.
அரே, நிம்பளுக்கு பொம்மை வேணும், நம்மளுக்கு பணம் வேணும், எடுத்துட்டு போ.
Thank you.
பொம்பளைய பார்த்து தவறிட்டா தப்பு, பொம்பளைய பார்த்து கை தவற விட்டுட்டா கூடவா தப்பு?
அரே நிம்பளுக்கு தெரியாதவன் சரியில்லை.
இந்தாப்பா முதலாளி.
இந்தாப்பா,
சொல்றத கேடுறா.
20 வருஷம் என்கிட்ட வேலை செஞ்சு டை சொல்ற.
இல்ல 20 வருஷமா நீதான் எங்கிட்ட முதலாளியா வேலை பார்த்துட்டு இருக்கிற.
இப்ப என்ன சொல்ற?
ஆனா நான் பட்ட அம்மியா பிறகுது, அப்புறம் நான் ஏமாத்துறான். குரு இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை?
இப்ப என்ன செய்ய போற?
என்ன செய்யறதா? கம்பளி கடையில போத்திட்டு படுக்கவா சொல்ற? நானும் வேலையை விட்டு போறேன்.
அரே நிம்பல் குரு சம்பள பாக்கி வேணாம் சொல்லி பொம்மை எடுத்துக்கிட்டு போனான். இப்ப நிம்பல் என்ன செய்ய போறான்?
அவன் பாக்கி கொடு.
அரே பாபரே.
மேடம்,
Yes,
நீங்க ரொம்ப பிரியமா கேட்டீங்களே, அந்த பொம்மையை கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க Please.
no thanks.
ரொம்ப ஆசையா கேட்டீங்களே,
அப்படி என்ன இது அதிசயமான பொருளா? பணத்தை கொடுத்தா எங்க வேணா வாங்கலாம்.
ஆனா இந்த மாதிரி பொம்மை கிடைக்காது. உங்களை நான் மறுபடியும் சந்திப்பேன்னு நினைக்கவே இல்லை. அதனால தான் கடையில உங்களை பார்த்தோன்னே என்ன எரியாம என் கையில இருந்த கண்ணாடி கீழே வந்துருச்சு. அதனால என் வேலையும் போயிடுச்சு.
Array, I am so sorry.
Oh all right, please இந்த பொம்மையை வாங்கிக்கங்க. இது சாதாரண பொம்மை இல்லை. கையை தொட்டா சிரிக்கும், தலையை தொட்டா அழுவும்.
அப்படின்னா மனுஷன் எப்படிப்பட்டவன்னு இந்த பொம்மை கூட தெரிஞ்சு வச்சிருக்கு. What is
பொம்மைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
இந்த பொம்மை மாதிரி இருக்கிற அழகான குழந்தைகளை கண்டாலும் பிடிக்கும். Mister, mister.
என் பேர் Gopi.
Oh,
If you don't mind, உங்க பேரு?
Radha.
Thank you.
Mister Gopi, பொம்மைக்கு பணம் வாங்காம போறீங்களே.
இது நான் அன்பா கொடுத்த பொருள். அன்புக்கு விலை பேச வேண்டாம்.
அப்படி இல்ல.
ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கினா அதை பார்க்கும்போது வித்தவனுடைய ஞாபகம் வராது. ஆனா அன்பா கொடுத்தா அதை பார்க்கும்போது கொடுத்தவனுடைய ஞாபகம் தான் வரும்.
Thank you.
My dear friends, Kashmir Tamil சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஃபேன்சி டிரெஸ் அண்ட் ஸ்கேட்டிங் காம்படிஷனில் கடைசியாக மிஸ் ராதாவும் மிஸ்டர் கோபியும் கலந்து கொள்வார்கள்.
படகு படகு ஆசை படகு, படகு படகு ஆசை படகு, போவோமா பொன்னுலகம். படகு படகு ஆசை படகு, படகு படகு ஆசை படகு, போவோமா பொன்னுலகம்.
பயந்த மனது பார்த்து பழகு, பயந்த மனது பார்த்து பழகு, இதுதானே என் உலகம். பயந்த மனது பார்த்து பழகு, பயந்த மனது பார்த்து பழகு, இதுதானே என் உலகம்.
நிலவு முகத்திலே முக்காடு போடும் மேகத்தை விளக்கடி லைலா, உன் அழகுக்கு சலாம் லைலா, உன் அழகுக்கு சலாம் லைலா.
ஆடவர் உலகில் ஆண்மகன் நீயே, அடிமை என்றோ நான் உனக்கு, அரசன் என்றோ நீ எனக்கு, அரசன் என்றோ நீ எனக்கு.
மணல் வெளி மேலே மணமகன் இருக்க, மணமகள் பல்லாக்கில் போகின்றாள், மனதையும் கல்லாக்கி போகின்றாள்.
உடல் வெறும் கூடு, உயிர் உன்னோடு, மரகத டோலி உடலோடு, என் மனமின் டோலி உன்னோடு.
லைலா படகு படகு ஆசை படகு, படகு படகு ஆசை படகு, போவோமா பொன்னுலகம்.
பயந்த மனது பார்த்து பழகு, பயந்த மனது பார்த்து பழகு, இதுதானே என் உலகம்.
அனார் அனாறு என்றால் மாதுளம், ஆசை கொண்ட மாதுளம். அனாறு என்றால் மாதுளம், ஆசை கொண்ட மாதுளம். சலீம் என்ற மன்னவன் சலாமு வைத்தான் உன்னிடம். உண்மை காதல் காதல் காதல், இந்த காதல் போயின் சாதல்.
அக்பர் என்னும் பாதுஷா அரசையாளும் வாரிசா, அக்பர் என்னும் பாதுஷா அரசையாளும் வாரிசா, கண்ணின் முன்னே வந்தது காதல் நெஞ்சை தந்தது. உண்மை காதல் காதல் காதல், இந்த காதல் போயின் சாதல். சலீம் சலீம் சலீம்.
அனார் காதலிளம் கவிதையெல்லாம் கல்லறைக்கே போகுமென்றால், காதலெனும் தத்துவமே கடவுளிட்ட தண்டனையோ, கடவுளிட்ட தண்டனையோ. படகு படகு ஆசை படகு, படகு படகு ஆசை படகு, போவோமா பொன்னுலகம்.
பயந்த மனது பார்த்து பழகு, பயந்த மனது பார்த்து பழகு, இதுதானே என் உலகம்.
போவோமா பொன்னுலகம்.
இதுதானே என் உலகம்.